சின்ன குடும்பம், அழகான குடும்பம், ஆண்டவரை தேடுகிற குடும்பம், ஆண்டவரை நேசிக்கிற குடும்பம். அவர்களுக்கு ஒரே ஒரு மகள், செல்ல மகள், அழகு மகள். கல்லூரியிலே படிப்பதற்கு அவளை அனுப்பினார்கள் 19 வயதிலே. பிள்ளை தேவனை தேடுகிற பிள்ளை, தாய் தகப்பன் தேவனை தேடுகிறவர்கள். சமுதாயத்திலே நல்ல மதிப்பு இருந்தது. அவரும் நல்ல வேலையில இருந்தா குடும்பத்திலே அவர்கள் குடும்பத்தை பாராட்டுவார்கள். அந்த குடும்பத்தில் இருக்கிற மகள் கல்லூரிக்கு போகும்போது 3 கயவர்கள் பாதி முகத்தை மூடியிருந்தார்கள். அவளை அட்டாக் பண்ணினார்கள். வாளை பொத்தி கொண்டு இழுத்து கொண்டு போய் 3 பேரால் மடத்தனமாக கற்பழிக்கப்பட்டாள். அவளுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. உலகமே சுற்றுவது போல காணப்பட்டது. தட்டு தடுமாறி இரத்த கரைகளோடு கூட கல்லூரிக்கு போகாமல் வீட்டுக்கு திரும்பினால், பட்ட பகலிலே நடந்தது. வீட்டுக்கு திரும்புகிறாள். தாய் அவளை பார்த்து, என்னம்மா நடந்தது என்று, என்னடா நடந்தது என்று சொன்னார்கள். ஹார்ட் அட்டாக்ல செத்து போனார்கள். She couldn't bear that. புரிந்து விட்டது. அவருடைய இரத்த கரைகள் ஏன் ஏற்பட்டிருக்க வேண்டும் என்பதையும், கிழிந்த ஆடைகள் என்ன நடந்திருக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்ட தாய்க்கு அவளை பார்த்த மாத்திரத்திலே ஹார்ட் அட்டாக் வந்து விட்டது. தகப்பன் நிற்கிறான். என்னுடைய அன்பு பிள்ளை அவனுக்கு என்ன நேரிட்டது என்று சொல்கிறார். அவள் நடந்ததை சொல்கிறாள். டாடி, நான் அமைதியா கல்லூரிக்குத்தான் போய் கொண்டிருந்தேன். யாரம்மா? தெரியல டாடி, முகத்தை கட்டியிருந்தாங்க, இழுத்து கொண்டு போனாங்க ஒரு ஓரமா. I was raped. தந்தைக்கு தாங்க முடியவில்லை. மனைவி மரித்து கிடக்கிறாள். எப்படியோ மேனேஜ் பண்ணி அடக்கத்தை நடத்திட்டாரு. ஒரு மாதம் கூட இருந்தா, 2 மாதம் கூட இருந்தா, 3 மாதம் கூட இருந்தா, பிள்ளைக்கு மார்னிங் சிக்னஸ் வருகிறது. வாந்தி பண்ணுகிறாள். விளங்கி விட்டது. அவருடைய கர்ப்ப பையிலே கரு ஒன்று உருவாகிவிட்டது.
மற்றவர்களுக்கு என்ன சொல்வது, என் இனத்தவர்களுக்கும் சமுதாயத்துக்கும் என்ன சொல்வது என்று இரவிலே தூங்காமலானார். How I will face the world? How can I tell the world? Because it's not reported to the police. தம் மானம் போயிடக்கூடாதுன்னு போலீஸுக்கு போகல. பிள்ளையினுடைய எதிர்காலத்தை நினைத்து போலீஸுக்கு போகல. இந்த காரியத்தை நிமித்தம் என் மனைவியை இழந்து விட்டேன். ஒரே ஒரு செல்ல மகள் இப்படி இந்த கோலத்தில் இருக்கிறாளே. மூன்றாம் நாளில வீட்டை விட்டு விட்டு அவர் எங்கேயோ போய்விட்டார். அவமானம் தாங்க முடியாமல், I cannot face the world. என் தாய், நான் அழிக்கப்பட்டு தான் போனேன், என் எதிர்காலம் சிதைக்கப்பட்டு தான் போய்விட்டது. ஆனால் நான் ஒரு கொலைகாரியாக மாற விரும்பவில்லை என்று கர்ப்பத்திலே இருந்த பிள்ளையை அழிப்பதற்கோ அதை அகற்றுவதற்கோ முயற்சி செய்யாமல் வீட்டிலே முடங்கி, அப்பா விட்டு போன பணம் இருந்தது, எப்படியோ வாழ்ந்தாள். பிள்ளை பிறந்தது, கவனிக்கவும் ஆள் இல்லை. அந்த பிள்ளைக்காக வாழ்ந்தாள். உங்க அப்பா வீட்டை விட்டு போகுமுன்னால மகள் கஷ்டப்பட்டு விடக்கூடாதுன்னு வீட்டில் அல்மாரியில கொஞ்சம் பணத்தை வைத்திருந்தபடியினால எப்படியோ பிள்ளையை 5 வயது வரை வளர்க்கிறதற்கு போதுமானதா இருந்தது. கொஞ்சம் தான் சாப்பிடுவாள். பக்கத்தில் இருக்கிறவளுக்கு இவளிடத்துல பிள்ளை எப்படி வந்தது என்கிற கேள்வி. ஆகையினாலே வீட்டை மாற்ற வேண்டிய சூழ்நிலை. வாடகை வீட்டில் தான் இருந்தார்கள். வேறு ஊருக்கு வந்தாள். வாடகைக்கு ஒரு பிள்ளையோடு கூட வந்தாள். வீட்டுக்காரன் கேட்கிறான், அப்பா எங்கே பிள்ளைக்கு என்று. சொல்ல முடியவில்லை. வெளிநாட்டுக்கு போய்விட்டார்கள் என்று சொல்கிறாள். அப்பாவுடைய பெயர் என்ன என்று கேட்கிறான் வீட்டுக்காரன். சொல்ல தெரியவில்லை. ஏதோ ஒரு பெயரை சொல்லுகிறாள். Somehow she got into a house, found a ordinary job in a place and started living for that boy. ஸ்கூல்ல கொண்டு விட்டா அப்பா பேருக்கு பதிலா அம்மா பேர் எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டா. இந்த பையனுக்கு 5 வயசு, எனக்கு பையனுக்கு ஒன்றும் தெரியல, விளங்கல. எல்லாரும் அப்பாவை கொண்டு ஸ்கூல்ல விடுறாங்க, எங்க அப்பா எங்க அம்மா அப்படின்னு கேட்டான். உங்க அப்பா வருவாருடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டா. கேட்பான், எப்ப வருவாங்க, என்ன செய்யறாங்க, எங்க இருக்கிறாங்கன்ட்டு எதையா சொல்லி மழுப்பிக் கொண்டே வந்தாள்.
மகன் வளர வளர தனக்கு அப்பா யார் என்கிற வெறி அவனுக்குள்ளே பிடிக்க பிடிக்க, எப்படி சொல்லுவாள் பேதை பெண்? அப்பா பேரை எப்படி சொல்லுவா? யாருக்கு எடுத்தான்னு தெரியாது. யாருடைய வம்ச வழியாக என் கருவில உருவாகி விட்டான், பேர் சொல்ல தெரியாது. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து உலகம் முழுவதும் தேட முடியுமா? 800 கோடி மக்கள் மத்தியில முடியாது. It's better to die than to live என்கிற வார்த்தை. ஆனா பிள்ளை பார்த்தா, பையன் நல்லா படிச்சான், கல்லூரியிலே சேர்த்தாள். இறுதி ஆண்டில் தான் அவனுக்கு தெரிய வந்தது, something happened to my mom, that is why she is hiding. After 16 years, the mother opened up the heart. தம்பி, தம்பிடா உட்கார்மா. மடியிலே படுக்க வைத்து அவன் தலையை கோரி கோரிவிட்டு, நான் சொல்ல போறது உனக்கு அதிர்ச்சியா இருக்கணும், ஆனா தயவு செய்து இதற்காகவே வாழ்ந்து விடாதே. என்னம்மா சொல்லுங்கம்மா. அவளுடைய கண்கள் அந்த பிள்ளையினுடைய முகத்திலே விழுகிறது. அம்மா அழாம சொல்லுங்கம்மா. சொல்லித்தாண்டா அவன், அதுக்கு தான் கூப்பிட்டேன்டா. தாயின் மடியில படுத்திருக்கிற அந்த 21 பயனு வாலிபனுக்கு அவள் சொன்னாள் தனக்கு நடந்ததை. அவன் வீறிட்டு எழுந்தான். அந்த கயவனை கண்டுபிடித்தால் ஒழிய நான் உறங்க மாட்டேன்னு சொன்னான். எப்படிடா கண்டுபிடிப்ப? எனக்கு அடையாளம் தெரியாது. நடந்து 21 வருடங்களை தாண்டி விட்டது, 22 வருடங்களாகிவிட்டது. I cannot identify, this may be the person, this may be the, no. I change my house, I change my town. I cannot identify anyone. I cannot tell you the name because they came all of a sudden, raped me. இப்பொழுது இவனுக்கு ஆண்களை கண்டாலே வெறுப்பு. பார்க்கிற ஆண்கள் யாராயிலும் அவனிடத்தில் வந்து பேச வந்தால் அவர்களை பார்க்கவே விரும்பவில்லை. தாயை அவன் தெய்வமாக பார்க்க ஆரம்பிக்கிறான். அதனால தான் நான் டேடின்னு சொன்ன வார்த்தை அவனை சுத்தமா வெறுக்க வச்சுட்டு. நல்லா கவனிங்க, அவனிடத்துல அப்படி சொல்லும் போது நான் அவனுக்கு எப்படி கவுன்சிலிங் பண்ணங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். நான் சொன்னேன், தம்பி, இப்ப நான் காண்பித்த பரிவும் காது கொடுத்து அவனுடைய காரியங்களை கேட்டு அவன் கண்ணீரோடு இருக்கிற நானும் கண்ணீர் வடிக்கிறதை கண்ட அவன் இப்பொழுது என்னுடைய கைகளை அவனுடைய தோளிலே போட வைக்கிறான்.
அவன் என்னை பார்த்து கேட்கிறான், "Uncle, I heard you have adopted four children even though you have four children." உங்களுக்கு நாலு பிள்ளை இருக்கும்போதே நீங்க நாலு பிள்ளை எடுத்து வளர்த்துருக்கீங்களாமே, உங்களை பற்றி யாரோ சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன், "Yes, me and my wife become father and mother of eight children even though we had male children and the girl." "Uncle, can I call you daddy?" I said, "No, you cannot call me daddy." அவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. தம்பி, நீ டேடியை கண்டுபிடிக்கணும்னு முடிஞ்சா முடியாது. கடந்ததெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு ஒன்று ஆக போறதில்ல. But I want to tell you, I want to tell you, I introduce that father who is eternal. That father who will be with you all the time. That father who will carry you through. That father. Hold him. நீ பழச நினைச்சு தேடி வாழ்க்கையை கெடுத்து கூடாத. சம்ஹவ் நீ உங்க அம்மாவுக்கு பிள்ளையா பிறந்ததற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குல்லவா, அதை மட்டும் கண்டுபிடிச்சிரு. Forget the past, but think about the future. Forget the past and think about the purpose. சொன்ன உடனே முகம்லாம் மாறிடுச்சு. புல்டாக் மாதிரி இருந்தவன் இப்ப ரொம்ப அழகாயிட்டான். அவன் கோவம்லாம் போயிடுச்சு. Yes, I have a purpose. என்னை கட்டி பிடிச்சி ரெண்டு கன்னத்திலையும் மாறி மாறி முத்தம் கொடுக்கிறான். I said, I am not your father. Don't worry, you have shown me the father. எனக்கு சரியான அப்பாவை காட்டி கொடுத்துட்டீங்கன்னு என்னை ரெண்டு கன்னத்திலையும் முத்தம் விட்டுட்டு விட மாட்டேங்கிறான்.